சேத்துவதி தளத்தை விட்டு கருப்பையா பெரிய கருப்பே முன்னால கூட ஒட்டி பிறந்த சின்ன கருப்பா.
தனியா வந்தவங்க
சின்ன கருப்பா நீ எடுத்தாடு வித்தருவா
அந்த இருக்கார்ல.
புடியருவா. சின்ன கருப்பா ஆலோக வித்தருவா. சின்ன கருப்பா கிளிமூக்கு வித்தருவா. வரத குடுத்தருவா.
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா,
என் கருப்பையா நீ வச்சாடு வித்தருவா.
இன்னும் வாரம் பத்தலையா?
புடியருவா.
விளையாட்டுக்கு வந்தியா? கதையை இவ்வளவு நேரம் வந்திய விளையாட்டுக்கு வந்தியா?
சின்ன கருப்பா ஓல புடியருவா.
எங்களை ஏமாத்தி போட்டியா?
ஓல நல்ல புடியருவா.
அசிங்கப்படுத்திட்டு போட்டியா? என்ன உனக்கு
எங்க சின்ன கருப்பை எடுத்தாடு வித்தருவா.
கவலைப்படாது.
கலஞ்ச முடியருவா.
விளையாட்டுக்கு கதை கேட்டு உட்காந்துருக்கிற.
புடியருவா. சின்ன கருப்பா உனக்கு கலஞ்ச நல்ல புடியருவா. கம்மால செஞ்சருவா. உனக்கு புடியருவா. சின்ன கருப்பா ஆசாரி செஞ்சருவா. மலையாள நாட்டுல சின்ன கருப்பா கோவக்கார கொல்லி மாடுடா. கட்டுக்கு அடங்க மாட்டா. வச்சுத வளர்க்க முடியாது. நவரத்தின பயிரிச்சு 498 திசைமார நான் நினைச்சு 1998 மந்திரத்தை உத்திரிச்சு சின்ன கருப்பை புடிச்சு அடைக்கணும்டா. நிர்வாண பூஜை செஞ்ச,
அவர் புடி கொடுக்க மாட்டாரு, புடி கொடுக்க மாட்டாரு.
நிர்வாண பூஜை செஞ்சு கருப்பனை புடிச்சுதே அடைக்கையில சின்ன கருப்பன் யாருக்கு அகப்படல. ஏ பெட்டிய விட்டு கருப்பன் தட்டானா பிறக்கிறான்டா.
பறந்தவங்க இப்ப இருக்காது.
கட்டுக்கு அகப்படாத பேய் மக்கள் எல்லாம் தேடிது.
போடு வாரு,
கூத்தம்பட்டி மண்டை விட்டு வந்தது மையர்ந்தா
வாரு.
சிவகங்க பூமியில. ஏய் உன் குதிரை செல்ல நட நடக்குதா சேதுபதி ராஜங்கிட்ட
ஆப்பா உனக்கு என்ன உங்க அடையாளத்தை சொல்லு, ஆயுதத்தை சொல்லு.
எங்க சின்ன கருப்பா
சும்மா சாமி ஆடுறா சும்மா.
உன் குதிரைய நிலநாட்ட இந்த பட்டத்தரசி கோட்டையை காக்க வந்து உண்மையா? என் உண்மையான சின்ன கருப்பா இருந்த என்னப்பா படுத்தாடா உறங்குற, உன் செவிக்காடா உரைக்கல, உன் செவிக்கு உரைக்கல.
இந்த குதிரை சரியில்லையா? இந்த குதிரை பத்தாத வயசு குதிரை 3000 ஆகுது.
சின்ன கருப்பா செத்த நேரம். டேய், இந்த சாத்துவதி தளத்துல கடந்தது உண்மையா இல்லையா? கதவுக்கு முன்னாடி நீ வர்றியா இல்லையா? பெரிய கருப்பு போனா சின்ன கருப்பு ஓடி வரணும்ல. சத்துவதி தளமுட கருப்பன் படுத்துறங்கி ரெட்ட கதவு கதவுக்குள்ள எங்க சின்ன கருப்பா டேய் உன் பொன்சவுக்கு பரிது
உங்கள்கிட்ட மாதிரி வா, உன் பேரை சொல்லு, உன் ஊரை சொல்லு, உன் வியாபாரத்தை சொல்லு.
அந்த விருது கட்டி
உன் பேர் என்ன?
உனக்கு கருங்கச்ச சிங்கம்,
அவர் எங்க பேரை சொல்றாரு? உன் பேர் என்ன? அவர் பெரிய இருப்பாரு, சின்ன இருப்பாரு, உன் பேர் என்ன சொல்லு.
உனக்கு கருங்கச்ச சிங்கம், உன் தொந்தி மடிப்புக்கு சின்ன கருப்பா உன் தொடை நெருங்கி கச்சைக்கு கொட்டு கடுக்கணிக்கு கருப்பை தோளில் வச்ச அருவாளுக்கு
உன் பேர் என்னையா? உன் பேர் என்ன? அவர் பேரு அது இல்லப்பா, வேற பேர்.
கடுக்கணிக்கு.
அவர் பேரை கேட்டா
பட்டத்தரசியா?
கிடையாது கிடையாது, இல்ல
பட்டத்தரசி எங்க இருந்து வந்த?
இல்ல இல்ல இல்ல.
இல்லை என்றாரு.
இது கணக்கு யார் இல்லைங்கிறது யாரு?
பட்டத்தரசி
தங்கச்சி
எங்க இருந்து வந்தீங்க?
சிவகங்கை வாணியங்குடி.
அப்படி சொல்லு.
அழப்பாம சொல்லு. எப்படி வந்து அழுகாம நின்று
அழப்பாம சொல்லணும்.
ஆசாரம் உடையக்கூடாது.
பதறாம
எதுக்காண்டி அந்த நாடை விட்டு வந்த? அங்க என்ன நடந்துச்சு பங்கம்?
ஆமா, அங்க என்ன நடந்துச்சு?
கொஞ்சம் இடம் போடுமாவா?
எனக்கு அங்க கொடுமை தாங்க எங்க அன்னைக்கு
சொல்லு. கொடுமை தாங்க முடியல.
எங்க அண்ணன் கூட வந்துங்க.
என்ன கொடுமைன்னு தெரியணும்ல.
என்ன கொடுமையா?
என்ன கொடுமை தாங்க முடியல ஓடியாந்திய?
ஊரு ஊரா கொடுமை தான் நடக்குது. உனக்கு என்ன கொடுமை நடந்துச்சு?
அது வாயினால சொல்ல முடியாது.
ஏப்ப சொன்னாத்தான மக்களுக்கு தெரியும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ஒரு வரலாறு தெரியணும்ல.
எதற்கு வந்தீங்க?
எதை
வந்த கம்மர் நாட்டிலிருந்து எங்களுக்கு சரியான பிள்ளை வந்துட்டோம்.
என்ன இல்ல வந்துட்டீங்க? என்ன நடந்துச்சு போங்க?
என் மேல ஆசைப்பட்டு
அப்படி சொல்லு.
எங்க அண்ணங்க என்னைய கூட்டி.
இந்த நாடை விட்டு எந்த நாட்டுல வந்து உட்காந்தீங்க?
வந்த ஏரியா சல்லு சல்லு.
டப்பு டப்புன்னு.
வந்த பாதை தெரியாதா?
குத்தையப்பட்டில கச்சிராம்பட்டி வழியா கம்மாப்பட்டி வந்து சேர்ந்து.
கூத்தம்பட்டியில என்ன நடந்துச்சு?
நிமிந்து ஏன் தரையை பார்க்கற? போடா, இங்கே பார்க்கற.
போடா, நிமிந்து வாரு, என்னமோ குனிஞ்சு தேடி திரியிற. நிமிந்து பாருங்களா, குடிச்சா பாக்குறதா? என்ன பூரா கீழே தேடி திரிகின்ற?
அண்ணங்க கூட அஞ்சு பேர் கூட நான் ஒரு தங்கச்சி கூட வந்து
கூட வந்தீங்க.
கம்மாப்பட்டி வந்து
கூத்தியம்பட்டியில என்ன கோளாறு நடந்துச்சு? நடந்திருக்கு. ஏப்பா, கம்மாப்பட்டிக்கு கூத்தியம்பட்டியில என்ன நடந்துச்சு சொல்லு.
ஏன் அந்த மண்டை விட்டு இங்க வந்தீங்க?
எதுக்கு அந்த மண்டபத்தை வந்த?
எதுக்கு வந்த?
அங்க என்ன நடந்துச்சு? அங்க இருந்து எப்படி வந்த?
பாட்டு பாட்டு.
நிமிந்து, நிமிந்து. கீழே பார்க்கக்கூடாது.
சொல்லுமா.